ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Good morning. நாங்கள் பாருங்கள், காலையில் எழுந்து எங்கள் சின்ன பாப்பா காஜல் பாப்பா பருப்பி சாப்பிட்றாளாம். பருப்பி சாப்பிட்டுன்னு உக்காந்துட்டு இருக்கா. சரி, காலையில் எழுந்து பாருங்கள், ஜன்னலை திறக்க போகிறேன். எப்படி இருக்குது இயற்கை காட்சின்னு பார்த்தீங்களா, எப்படி இருக்குன்ட்டு. நான் எப்போவுமே ஜன்னலை திறந்து பார்ப்பேங்க. ஜன்னலை திறந்து பார்த்துட்டு தான் வெளியே போவேன். ஏன்னு வச்சுக்கோங்க, ஏன்னு பார்த்தீங்கன்னா வெளிச்சமாக இருக்கா அப்படின்றதெல்லாம் இல்லை, எப்போவுமே பார்த்தா எனக்கு அது ஒரு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். நிறையா பனி பேஞ்ச மாதிரியும் இன்னும் நிறையா, அதனால் ஒரு ஜன்னலை திறந்து பார்த்தா அப்படியே அந்த ஜன்னலை திறக்கும் போது ஒரு காற்று வரும் பாருங்கள், சில்லுன்னு. அது காலையிலே ஒரு இதமாக ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதியை தரும். அதனால் நான் எப்போவுமே காலையில் எழுந்து ஜன்னலை திறந்து தாங்க பார்ப்பேன். சரி வாங்க, நம்ம பழம் வாழைப்பழம் கல்யாணத்துக்காக ஆர்டர் கேட்டிருந்தாங்க, ஃபங்க்ஷனுக்காக ஆர்டர் கேட்டிருந்தாங்க. ஆர்டர் போட்ட பழமெல்லாம் ஒரு கலர் வந்ததும் இன்றைக்கி கொடுக்க வேண்டிய பழத்தை கிரேடில் ஒரு வழியாக அடுக்கி வச்சுருக்கேன். வாங்க, கலர் நல்லா கலர் வந்துட்டு இருக்கா என்னன்னு பார்த்துட்டு கல்யாணத்துக்காக ஆர்டர் போட்ட பழம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். யா வரியா? வா. இப்போ நான் கதவை தாங்க திறக்க போகிறேன். அப்பா பாருங்கள், செம்ம பனிங்க, பயங்கரமாக பனி. பார்த்தீங்களா? அங்கிட்டு பாருங்கள், எங்கள் வெள்ளையன் பைப்புக்கு கீழே எப்படி மேய்ஞ்சிட்டு இருக்கான்ட்டு கிட்ட காட்டுறேன் இருங்க. இந்நேரமெல்லாம் போய் மேய்ஞ்சிட்டு இருக்கான் பாருங்கள். சரி வாங்க, மாடெல்லாம் படுத்துட்டு இருக்கு, பார்க்கலாம். இந்த வீட்டுக்கு கதவு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் கதவு பாப்பாங்கெல்லாம் தள்ளிக்கினாங்கன்னா கீழே விழுந்துருன்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன் கதவு இல்லைன்னு நீங்கள் கேட்கலாம். இங்கே பாருங்கள், கதவு சுத்தமாக மண் சாப்பிட்ருச்சு. இது வந்து வீடே மண் சோறு வீடு இல்லையா, அதனால் ஃபுல்லாக மண் சாப்பிட்ருச்சு. கதவு வந்து வெயிட், ரொம்ப வெயிட்டு, என்னாலே தூக்க முடியல. பசங்க மேலே விழுந்தா என்ன கதி அப்படின்னு சொல்லிட்டு நான் பயந்துட்டு நான் வந்து கதவை கழட்டி வச்சுட்டு ஸ்க்ரீன் துணியே போதும் அப்படின்னு சொல்லி ஸ்க்ரீன் துணியை இழுத்து விட்டுட்டேன். வாங்க, கல்யாணத்துக்கு ஃபங்க்ஷனுக்காக கேட்ட வாழைப்பழம் பழுத்துருச்சான்னு பார்க்கலாம். இது ரெண்டு தாங்க கல்யாணத்துக்காக கேட்டது. அது வந்து சும்மாவே நார்மலாக போட்டு பழுக்க வைக்கிறதே ரொம்ப ஒரு வாரம் கணக்கு ஆகுனா நல்லா தரத்துக்கு வந்த காய்ங்கெல்லாம் அப்படியே போட்டு அந்த மாதிரி வாழை இலை போட்டு நல்லா கம்பளி பெட்ஷீட்டு அந்த மாதிரி போத்தி நல்லா மூச்சு வராத மூடி வச்சா கப்புன்னு பழுத்துருங்க. அந்த மாதிரி தான் இதையும் பழுக்க வச்சிச்சு பாருங்கள், நல்லா பழுத்துருக்கு.
இதையும் பாருங்கள், நல்லா பழுத்திருக்கு வாழைப்பழம். இப்படி தாங்க பழுக்க வைக்குவோங்க. இப்போ வந்து இது வந்து நார்மலாகவே வச்சது தான். இது வீட்டுக்காக வச்சது நார்மலாக. அது அப்பயும் இந்த வீடு வந்து பாருங்கள், ஓட்டு வீடு இல்லையா, அப்படியே ஒரு எந்த சவுத்துலேயும் பாருங்கள் ஜன்னலே இருக்காது சுத்தமாக. அதனால் எப்படி போட்டு அப்படியே சும்மா நாம் விசிறிட்டு கடாயத்துக்கு விசிறிட்டு போனாலும் நான் அப்படியே பழுத்துரும். அப்படி தான் பாருங்கள் அது பழுத்துன்னு இருக்குது. வாங்க, இது கல்யாணத்துக்காக கேட்ட வாழைப்பழம் இந்த மாதிரி போட்டு விட்டுருக்கேன். பாருங்கள், இன்னும் ஒரு லைட்டாக தான் கலர் வந்திருக்கு. இன்னும் நல்லா அப்படியே மூடி வச்சுட்டே இருந்தால் இன்னும் நல்லாவே கலர் வந்துடும். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் கோவிலுக்கு மாரியம்மன் கோவிலுக்கு கும்பாபிஷேகம். அதனால் நான் வந்து பண்டைக்காக முளைப்பாறை கட்டி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இப்படி தான் போட்டு வச்சுருக்கேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி போட்டு வச்சுருக்கேன். ஊருக்கும் எங்கள் வீட்டுக்கும் ரொம்ப கொஞ்சம் தூரம் தான். எனக்கு யாரும் சொல்லுவார்ல, எனக்கு மாமியாரும் இல்லை. மாமியார் இருந்தால் கூட இப்படி செய் அப்படி செய்யுன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா. எனக்கு யாரும் இல்லைங்க. மாமனார் மட்டும்தான், எங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான், வேறு யாரும் இல்லை. அதனால் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி எல்லார்கிட்டேயும் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல தப்பு இல்லை இல்லையா. அதனால எல்லாரையும் கேட்டேன். இந்த மாதிரி தானியத்தை இந்த மாதிரி பயிருங்களை போட்டு மண்ணு கொட்டி தண்ணி விதைய போட்டு தண்ணி தெளித்து தெளித்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் நான் வந்து போட்டு விட்ருக்கேன். இதில் பாருங்கள், பச்சை பயிறு, உளுத்தங்கொட்டை, துவரக்கொட்டை, காராமணி, இந்த என்ன விதைங்க ப்ளஸ்ஸு எல்லா விதையும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.